வணக்கம் நண்பா, இது உங்கள் Wrestling Family 2.0. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, இப்போ கம்ப்ளீட்லி வந்து செத்ரோன்ஸோட அந்த வெஜினரி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்ஷன் வந்து டோட்டலி வந்து சர்வநாசம் ஆயிருச்சு. இப்போ வந்து நம்மளுடைய சர்வைவர் சீரீஸில் வந்து இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிறது வந்து இப்போ வந்திருக்கு. அதாவது நம்மளுடைய செத்ரோன்ஸுக்கும் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு ஃபேக்ஷனுக்கு தானே சர்வைவர் சீரீஸில் வந்து மேட்ச் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த செத்ரோன்ஸோட அந்த விஜினரி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்ஷனு டோட்டலி வந்து இப்போ இல்லை. அப்போ நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து யார் கூட வந்து சர்வைவர் சீரீஸில் வந்து மேட்ச் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி வந்து இப்போ வந்து வந்திருக்கு. அது இல்லாமல் வந்து நம்முடைய செத்ரோன்ஸுக்கு வந்து இப்போ நம்முடைய பிரான் பிரேக்கரும் பிரான்சன் கண்டிப்பாக பழி வாங்கணும். ஏன்னா ஊட்டி ஊட்டி நம்ம வளர்த்தோம். அதாவது நம்முடைய வளர்த்த கிளி மார்பில் பாய்ஞ்சிருச்சு, அதாவது வளர்த்த கடா மார்பில் பாய்ஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஆசை ஆசையாக வளர்த்தாங்க நம்முடைய பிரான் பிரேக்கரும் பிரான்சன் ரீடையும். நெக்ஸ்ட்டு ஃபியூச்சர் நீங்கள் தாண்டா, நெக்ஸ்ட்டு ஃபியூச்சர் நீங்கள் தாண்டா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ரோமன் ரெயின்ஸ், அதாவது நம்முடைய செத்ரோன்ஸ் வந்து வளர்த்தார். ஆனாலும் இப்போ நம்முடைய செத்ரோன்ஸே பதம் பார்த்துட்டாங்க நம்முடைய பிரான் பிரேக்கரும் பிரான்சன் ரீடும். இப்போ அதுக்கு பழி வாங்கணுமே அப்படிங்கிறக்க கண்டிப்பாக நம்முடைய செத்ரோன்ஸ் வந்து ரிவெஞ்ச் எடுப்பார். ஏன்னா சரி போடா அப்படின்னு விட்டுட்டு போகிற அளவுக்கு வந்து நம்முடைய செத்ரோன்ஸ் வந்து ரொம்ப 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 நல்லவர்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப கெட்டவன் தான். அதனால் கண்டிப்பாக வந்து அவர் பழி வாங்கியே தீருவார். இப்போ நம்முடைய சர்வீஸ் சீரீஸில் வந்து நம்முடைய செத்ரோன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து நம்முடைய பிரான் பிரேக்கரும் பிரான்சன் ரீடையும் பழி வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்முடைய செத்ரோன்ஸுக்கு வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸு அண்ணனோட உதவி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா நம்முடைய ரோமன் ரெயின்ஸை வந்து அதிகப்படி வந்து கஷ்டங்களை கொடுத்தது, இன்னல்களை கொடுத்தது எல்லாமே நம்முடைய செத்ரோன்ஸோட அந்த ஒரு ஃபேக்ஷன் தான். அது இல்லாமல் பர்சனலி வந்து இந்த விஜினரி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்ஷன் வராததுக்கு முன்னாடியிலேருந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய செத்ரோன்ஸுக்கும் சுத்தமே ஆகாது. இப்போ ஒட்டு மொத்தமாக வந்து இப்போ செத்ரோன்ஸை வந்து நம்ம பிரான் பிரேக்கரும் பிரான்சன் ரீடும் நல்லா வச்சு அச்சு விட்டாங்க. இப்போ வந்து நம்முடைய ஒரே ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்முடைய செத்ரோன்ஸ் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து போய் ஹெல்ப்பு கேட்கறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்ஷனாக வந்து இப்போ இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கூட தான் வந்து நம்முடைய செத்ரோன்ஸ் வந்து சேருவார் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகப்படியாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் அப்படி சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அப்போ ரோமன் ரெயின்ஸ் கூட வந்து யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டால், அதாவது ரோமன் ரெயின்ஸ் கூட வந்து ரோமன் ரெயின்ஸு, Seth Rollins, Jey Uso, அப்படி இல்லாட்டி ஜிம்மி ஊசோ ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க அப்படி மாதிரி சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து சிஎம் பங்கு, அது இல்லாமல் நம்மளுடைய எல்ஏ நைட். ஏன் அப்படின்னா இவங்க 5 பேர் வந்து இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதுவும் ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு ஃபேக்ஷனில் வந்து இருப்பாங்க சொல்லப்படுது. ஏன் சொல்லப்படுது அப்படின்னா, இப்போ நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் வந்து இப்போ நம்முடைய பிரான் பிரேக்கரும் பிரான்சன் ரீடும் நம்மளுடைய செத்ரோன்ஸ் வந்து ஆப் அடிச்சாங்கல்ல, அப்போ கூட அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச் நடந்துச்சு. அதில் வந்து நம்முடைய எல்ஐ நைட்டும் இருந்தார், நம்முடைய சிஎம் பங்க் இருந்தாருங்கிறப்ப இதில் வந்து சிஎம் பங்கு வின் பண்ணிட்டார் அப்படிங்கிறப்ப அந்த அட்டாக் பண்ணப்போ யார் வந்தா செத்ரோன்ஸோட அந்த விஜினேரா அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்ஷன் தான் வந்தாங்க. ஏன்னா இப்போ வந்து செத்ரோன்ஸே அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்ப செத்ரோன்ஸுக்கு வந்து இப்போ பிரான் பிரேக்கரும் பிரான்சன் ரீடும் எப்படி எதிரியோ அதே மாதிரி சிஎம் பங்குக்கும் எல்ஐ நைட்டுக்கும் நம்முடைய பிரான்சன் ரீட், நம்முடைய பிரான் பிரேக்கர் தான் எதிரி அப்படிங்கிறப்ப எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய Seth Rollins வந்து நம்முடைய சிஎம் பங்கு கூடயும் எல்ஐ நைட்டு கூடயும் ஒரு டீம் அப் பண்ணுற மாதிரி வரும். அதாவது சர்வே சீரிஸுக்கு வந்து இவங்க எல்லாருமே சேர்ந்து நம்முடைய பிரான் பிரேக்கரும் பிரான்சன் ரீடையும் அட்டாக் பண்ணுறதுக்காக பழி வாங்குறதுக்காக இவங்க எல்லாமே ஒன்று சேருவாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் கண்டிப்பாக நம்முடைய சர்வே சீரிஸில் வந்து ரோமன் ரெயின்ஸ் கூட வந்து ரோமன் ரெயின்ஸு, ஜே, ஜிம்மி இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து நம்முடைய Seth Rollins, எல்ஐ நைட்டு, அதுக்கப்புறம் நம்முடைய சிஎம் இவங்க 5 பேருமே வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு ஃபேக்ஸில் வந்து இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் அப்போ சரி ரோமன் ரெயின்ஸோட ஃபேக்ஷனில் வந்து நம்முடைய Seth Rollins போய் ஜாயின் பண்ணிட்டார் அப்படிங்கிறப்ப இந்த விஜினரி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்ஷன் அப்படிங்கிற அந்த ஒரு நேமே சுத்தமாக கிடையாது. ஏன்னா கம்ப்ளீட்லி வந்து அந்த விஜினரி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்ஷனோட நேமை வந்து கிளியர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து நம்முடைய பிரான் பிரேக்கர் வந்து அவரோட எக்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து இப்போ வந்து பகிர்ந்திருக்காரு. அதனால் அந்த விஜினரி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்ஷனே கிடையாது. ஏன்னா இப்போ பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட் இவங்க 2 பேரும் மட்டும் சிங்கிளாக தான் இருக்காங்க. அந்த ஒரு நேம் விஜினரி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்ஷனை வந்து பட் இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுது. அப்போ நம்முடைய பிரான் பிரேக்கரும் பிரான்சன் ரீடுக்கும் ஒருத்தருக்கு யார் கண்டிப்பாக வருவா அப்படின்னு சொல்லி கேட்டால் இப்போ போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா நம்முடைய பீஸ்டன் கான பிராக் லெஸ்னர் வந்து இங்கே அந்த ஒரு ஃபேக்ஷனில் வந்து அது நம்முடைய பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீடை வந்து ஜாயின் பண்ணுவார். அதுவும் எதுக்காகனா சர்வீஸ் சீரிஸுக்காக வந்து ஜாயின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டால் ஏன்னா இதுக்கு முன்னாடி ட்விஸ்ட் அண்ட் டர்ன் அப்படிங்க இருக்குது. அதாவது இப்போ நம்ம Seth Rollins கூட இருந்துக்கிட்டே நம்முடைய பால்கேமனை எப்படி வந்து அந்த ரெசல் பலுசால வந்து நம்முடைய ஜான்சனை கூட மோதுறப்ப வந்து எப்படி ஒரு அனௌன்சராக வந்து ஷாக்கிங் யாருமே எதிர்பார்க்காம அனௌன்சராக வந்து அந்த அனௌன்ஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப்னஸ் வந்து நம்முடைய பிராக் லெஸ்னருக்கு எப்படி ஏற்றிட்டு போனாரோ அதே மாதிரி நம்மளுடைய பிராக் லெஸ்னர்கிட்ட வந்து நம்முடைய பாலிஹேமன் பேசினார் அப்படின்னா கண்டிப்பாக பிராக் லெஸ்னருக்காக கண்டிப்பாக நம்முடைய பாலிஹேமன் சொன்னார் அப்படின்னா நம்முடைய பாலிஹேமனுக்காக நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக அது பண்ணுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய பிராக் லெஸ்னரும் நம்மளுடைய பாலிஹேமன் இவங்களோட கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறது பட் உங்களுக்கே தெரியும் எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். அதனால் நம்முடைய பாலிஹேமன் சொன்னார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அந்த ஒரு வார்த்தைக்காக தட்டாமல் கண்டிப்பாக வந்து நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து உதவார். அதனால் கண்டிப்பாக வந்து பிராக் லெஸ்னர் வந்து இந்த ஒரு பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீடோ அந்த ஒரு இதில் வந்து ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதில் 3 பேர். அது இல்லாமல் வந்து நம்ம ஆஸ்டன் தெரி வந்து இதில் வந்து இணைவாங்க அப்படிங்கிற மாதிரி அதிகமாக பட் சொல்லப்படுது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஆஸ்டன் தெரி வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறதே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஆஸ்டன் தெரிக்கும் நம்முடைய கிரேசன் வாலருக்கும் இந்த ஒரு கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறதே கட் ஆகி இப்போ நம்ம கிரேசன் வாலர் வந்து இப்போ நியூ டேயில் வந்து ஒரு ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால் அங்கே ஒரு கெமிஸ்ட்ரி போயிடுச்சுனால இப்போ நம்முடைய WWE என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்முடைய ஆஸ்டன் தெரி வந்து டெல்லி அதாவது இதை விட்டு இது பண்ணிட்டாங்க, ரிலீஸ் பண்ணி WWE விட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விஷயங்கள் போகிறதுனால பட் நம்முடைய ஆஸ்டன் தெரி வந்து இணைவாரா அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். அது இல்லாமல் 5வது நம்பர் யார் அப்படின்னு கேட்டால் நம்முடைய NXT super ஸ்டாரான ஒபாமா ஃபேமே வந்து இதில் வந்து இணைவார் அப்படின்னு அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. பட் அது இணையாரா இணையிலையா அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். ஏன்னா இதில் வந்து 2 பேர் வந்துங்கிறது இப்போ வந்து ரொம்ப ரொம்ப டவுட்டு தான். ஆனால் ஆஸ்டன் தெரியும் அந்த பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீடோ வந்து சேர்றதுங்கிறது நம்முடைய ஆஸ்டன் தெரியும் ஒரு டவுட்டாக தான் இருக்கார். அதே மாதிரி நம்முடைய நம்முடைய ஒபாமா ஃபேமே வந்து ஜாயின் பண்ணுவாரா அப்படிங்கிறதே கொஞ்சம் பட் டவுட்டாக தான் இருக்குது. பட் யாருன்னு தெரில. ஆனால் பிராக் லெஸ்னர் வந்து கண்டிப்பாக வந்து இணைவார். ஏன்னா நம்முடைய பாலிஹேமன் சொன்னார்னா கண்டிப்பாக வந்து நம்முடைய தட்டாமல் வந்து கண்டிப்பாக நம்முடைய பிராக் லெஸ்னருக்கு வந்து செய்வ மேட்ச் அந்த ஒரு மேட்சையும் கம்ப்ளீட் பண்ணியும் கொடுப்பார். அதனால் கண்டிப்பாக இது சார் ரோமன் ரெயின்ஸோட ஃபேக்ஷன் வந்து பட் எல்லாருமே வந்து கம்ப்ளீட்லி வந்து எல்லாமே அட்டண்டன்ஸ் ஆகிட்டாங்க. 5 பேருமே அட்டண்டன்ஸாக இருக்காங்க. பட் இதில் வந்து 3 பேர் தான் இருக்காங்க. அது நம்முடைய பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீடு, அதுக்கப்புறம் நம்முடைய பிராக் லெஸ்னர் இருக்காங்க. இதில் வந்து நம்முடைய ஆஸ்டின் தெரி வராரா வரலையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ஒபாமா ஃபேமே NXTல இருக்க ஒபாமா ஃபேமே வருவாரா அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த வருஷம் சர்வைவர் சீரிஸில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்னிங் அப்படிங்கிறது வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டு இருக்கு. அது இல்லாமல் நம்முடைய செத்ரோன்ஸை வந்து அந்த ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு ரோமன் ரெயின்ஸு, எல்ஐ நைட்டு, சிஎம்எம்கே எல்லாமே வந்து இவங்க வந்து செத்ரோன்ஸ் எல்லாம் வந்து பட் ஏற்றுக்கிறாங்களா, அவங்களோட டீமில் வந்து ஏற்றுக்கிறாங்களா, அதுவும் பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீடை வந்து எதுக்கிறதுக்கு வந்து இவங்களெல்லாம் ரோமன் ரெயின்ஸ், நம்முடைய ரோமன் ரெயின்ஸு, சிஎம்எம்கே, எல்ஐ நைட்லாம் வந்து நம்முடைய செத்ரோன்ஸை வந்து ஃபஸ்ட்டு நம்புவாங்களா, இவன் நல்லவனா கெட்டவனா, இது சூழ்ச்சி எதுவும் பண்ணியிருக்கானா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து இவங்களை ஏற்றுக்குவாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்னிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சர்வீஸ் சீரிஸ் பார்க்குறதுக்கு நான் ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடான ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். அது மாதிரி நான் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கேன். நீங்கள் எத்தனை பேர் வந்து இந்த சர்வீஸ் சீரிஸ் பார்க்க ஆவலாக இருக்கீங்க இல்லை அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்னேன்ல, நம்முடைய பால்ஹேமனோட அந்த ஒரு டீமில் வந்து பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீடு, நம்முடைய பிராக் லெஸ்னர் இருக்காங்க. அது இல்லாமல் இப்போ வந்து ஒரு ரூமர் என்னன்னா, ஆஸ்டின் தெரி அப்படி இல்லாட்டி ஒபாமா ஃபேம் இவங்க 2 பேரும் வந்து இணைவாங்கன்னு இருக்குது. அப்படி இவங்க பட் இணையில்லை அப்படிங்கிறப்ப இவங்களை விட வந்து வேறு யார் 2 பேர் வந்து இப்போ நம்முடைய அந்த பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீடோட அந்த ஒரு டீமில் வந்து இணைஞ்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே இல்லாமல் வந்து நம்முடைய செத்ரோன்ஸ்க்கு வந்து ஒரு மன்னிப்பு கொடுத்து நம்முடைய பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீடோட அந்த ஒரு டீம் அந்த ஒரு கெமிஸ்ட்ரியை வந்து பழி வாங்குறதுக்காக நம்மளுடைய செத்ரோன்ஸை வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸாக இருக்கட்டும், சிஎம் பங்காக இருக்கட்டும், எல்ஐ நைட்டாக இருக்கட்டும், நம்முடைய ஜேவாக இருக்கட்டும், இவங்க 4 பேருமே சேர்ந்து நம்முடைய செத்ரோன்ஸை வந்து நம்பி இவங்க அவங்களோட டீமில் வந்து ஏற்றுக்குவாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளுடைய பால் ஹேமன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சத்தியத்தை வந்து நம்முடைய பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீட்டை வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த சத்தியத்தையும் இப்போ நம்முடைய பால் ஹேமன் வந்து நிறைவேற்ற போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது இப்போ நம்முடைய செத்ரோன்ஸோட அந்த ஒரு ஃபேக்ஷனில் இருக்கிறப்ப நெக்ஸ்ட் ஃபியூச்சர் நீங்கள் தான், நெக்ஸ்ட் ஃபியூச்சர் நீங்கள் தான் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி நெக்ஸ்ட் ஃபியூச்சரை வந்து உருவாக்குறதுக்கு வந்து கரெக்டான ஒரு ஒபிலிட்டி, கரெக்டான ஒரு எல்லாமே ஒரு தகுதிகள் எல்லாமே நம்மளோட பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீடுக்கு இருக்குது. ஏன்னா நம்மளுடைய பிரான்சன் ரீட்லாம் வந்து இப்போ நம்ம ரோமன் ரெயின்ஸே வீழ்த்தி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளாக இருக்கிறனால அவருக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கு வந்து எல்லா விதமான தகுதிகள் இருக்குது. அதுமாதிரி நம்ம பிரான் பிரேக்கருக்கும் எல்லா தகுதிகளும் இருக்காங்க. இப்போ வந்து நம்முடைய பிரான் பிரேக்கர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு வந்து செத்ரோன்ஸ்டருக்கு அந்த ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன் வந்து எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால ஃபியூச்சரில் அதாவது இப்போ இந்த இயராக இருக்கட்டும், அதாவது இப்போ ஒரு இப்போ நம்முடைய செத்ரோன்ஸுக்கும் நம்முடைய பிரான் பிரேக்கரும் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு விரிசல் இருக்கனால அதில் வந்து இவங்களோட ஃபியூடை வந்து கிரியேட் பண்ண போகிறாங்களா WWE வந்து. அண்ட் அகைன் வந்து நம்ம நவம்பர் அது இப்போ அப்கமிங் பேப்பர் என்ன அப்படின்னா சர்வைவர் சீரிஸ் தான். சர்வைவர் சீரிஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஒரு வார் கேமில் வந்து நம்மளுடைய Seth Rollins வந்து Roman Reigns கூட இருந்து தான் வந்து ஒரு வார் கேம் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறாருங்கிறது அதாவது 90% வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்படிங்கிறப்ப நம்ம நவம்பர்லையாவது நவம்பரில் வந்து ராயல் ரம்பிள் நடக்கலாம். அப்போ வந்து நம்முடைய Seth Rollinsக்கும் நம்முடைய Bron Breakkerக்குமான வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஒருவேளை நம்முடைய Seth Rollinsஐ வீழ்த்தி கூட நம்முடைய Bron Breakker வந்து நியூ வேர்ல்டு ஹெவி சாம்பியன் கூட ஆவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வேர்ல்டு ஹெவி சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிறது வந்து என்னோட ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து நம்முடைய Bron Breakker சொல்லியிருக்காரு. அந்த ஒரு கனவை வந்து நம்முடைய பால் ஹேமன் வந்து நிறைவேற்றி தரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரியும் இப்போ வந்து சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து நம்மளுடைய Bronson Reedக்கு வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப யுனைடெட் ஸ்டேட் சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, இது ரெண்டுமே வந்து நம்முடைய Bronson Reedக்கு வந்து நம்முடைய பால் ஹேமன் வந்து தரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நெக்ஸ்ட் இயர் அதாவது 2026 வந்து நம்முடைய Bron Breakkerக்கு வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் நம்முடைய Bronson Reedக்கு வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப யுனைடெட் ஸ்டேட் சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டியுமே நம்முடைய Bron Breakkerக்கும் Bronson Reedக்கும் சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் பட் அதிகமாக வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. உங்களோட ஒப்பீனியன் படி நம்முடைய Bron Breakkerும் Bronson Reed வந்து 2026 வந்து ரெண்டு பேருமே வந்து சாம்பியன் வந்து ஆக போகிறாங்க அப்படிங்கிறது 100% வந்து இப்போ உறுதியாயிருச்சு. இவங்க சாம்பியன்ஷிப் வந்து வின் பண்ணுறதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணிடுங்க.